வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ இந்த வீடியோவில் வந்து நாம் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து வண்டி ஓட்டி முடிச்சுட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம இங்கே வந்து ஒரு ஒரு இந்த ஈசிஆர் மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பக்கத்தில் ஒரு பெ பெட்ரோல் பங்க் இருக்குது. பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ஒரு சந்தை இருக்குது. அந்த சந்தைக்குள்ளே தான் நம்ம வண்டியை விட்டுட்டு சாப்பிடுவோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அந்த மரம் இதில் நல்ல உண்மையிலே நல்ல ஒரு அழகாக சூப்பராக அருமையாக இருக்கும் அந்த இடம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம எத்தனை ஆட்டோ விட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். நீங்களுக்கே பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இது பாருங்கள், லைனாகவே பாருங்கள் எத்தனை ஆட்டோ. ம் தெரியுதா? ம் பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த பக்கம் ரெண்டு. அதனால் இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மர நிழலுக்காகவே வந்து உண்மையிலே இங்கே வந்து விட்டுட்டு அவங்க வந்து உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க. உண்மையிலே இதில் ஒரு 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 இது என்னன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மரம் வளர்க்குறது வந்து எவ்வளவோ நல்லது. அதனால் நம்மளும் யாராவது உண்மையிலேயே எப்படி சொல்கிறது, இயற்கை வளம் காப்போம். மரக்கன்றுகளை வெட்டு நட்டு நம்ம வந்து பாதுகாப்பான ஒரு இயற்கை வளத்தை உண்டு பண்ணணும். நம்ம வந்து மரத்தை வளர்த்து இது பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால் வெயிலாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி ஒரு ஒதுங்குறதுக்கு வந்து இயற்கை சுவாச காற்று இதில் எல்லாமே உண்மையிலேயே மரத்தை வளர்த்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசை ரெண்டு பேருக்கு பாருங்கள். இந்த பார்த்தீங்களா ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்க எவ்வளோ மரம் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எவ்வளோ உள்ளே எல்லாமே இதாக இருக்குது. உண்மையிலே இந்த இடம் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு இயற்கை வளம் உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்குது. நம்ம வந்து மரம் செடி இதெல்லாம் வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அந்த மரத்தை வச்சு அதை வச்சு பாதுகாப்பாக வச்சு இதெல்லாம் பண்ணி பண்ணணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உண்மையிலேயே நல்ல ஒரு சூப்பராக அருமையாக இருக்குது. எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் எப்போ பார்த்தாலும் வண்டி ஓட்டிட்டா நம்ம இங்கே தான் வந்து விட்டுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த இயற்கை காற்று, இயற்கை காற்றுண்டைக்குள்ள உண்மையிலேயே அவ்வளோ ஒரு நல்ல நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, அந்த பச்சை இது மரங்கள் அதிலிருந்து வரும்போது அந்த காற்றெல்லாம் சுவாசிக்கும் போது நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் நம்ம யாருமே எல்லாருமே வீட்டிலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி உண்மையிலேயே மரம் வளர்த்து நல்ல ஒரு இதை வீட்டில் எல்லாமே மரம் இருந்தால் கொண்டா எல்லாமே நல்லா பாருங்கள். இது வந்து பக்கத்தில் உள்ள ஒரு அந்த காம்பவுண்டுக்கு உள்ள ஒரு இடம். அந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ மரம் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து பாருங்கள்.
இந்த பக்கம்லாம் பார்த்தீங்களா, சும்மா அப்படியே மரத்தோட அப்படியே மரம் இதிலெல்லாம் உண்மையிலேயே பார்க்குறதுக்கே அருமையாக சூப்பராக பச்சை பசேலுன்னு இருக்குது. அதே மாதிரி நீங்களும் உண்மையிலேயே இந்த இந்த மரம் வளர்க்குற விஷயத்த உண்மையிலேயே இது பண்ணுங்கள். நானும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம். எப்படின்னு சொல்லி சொன்னால் நாட்டுக்கு உண்மையிலேயே மரங்கள் வைக்கிறது கொள்வது எல்லாமே உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம். ரெண்டு சைட்டுமே மரம் இருக்கும் பாருங்கள். இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா அப்படியே பச்சை பசேலன்னு இருக்குது. ரெண்டு பக்கமுமே நல்லா இருக்குது பாருங்கள். இந்தா இந்த பக்கம் எப்படியா இந்த பக்கம் இந்த ரோட்டில் உள்ளவே நேராக போனோம்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே ரெண்டு பக்கமும் மரம் அப்படியே பார்க்குறதுக்கு உண்மையிலேயே அருமையாக இருக்குது. நம்ம மரம் இருக்க போய் தான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வண்டியை விட்டுட்டு இங்கே பாருங்க, இந்த மரத்தில் இருந்தால் தெரியுதா பாருங்க, இந்த உண்மையிலேயே உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் யாராவது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மரம் வளர்க்கணும். மரம் வளர்க்குறது வந்து இயற்கையை பாதுகாக்கணும். இயற்கையை பாதுகாத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விஷயம். பாருங்கள், பச்சை பசேலன்னு இருக்குது, உண்மையிலேயே நல்லா இருக்குது. நீங்களும் உண்மையிலேயே இந்த இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராவது உண்மையிலே நினைச்ச உடனே ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நினைச்ச உடனே மரத்தை வெட்டி தூக்கி போட்டுட்டு போகிறாங்க. அதுவும் ஒரு உயிர் தான். நம்ம மரத்தால் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் வெயில் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மரத்துக்குள்ள நம்ம ஒதுங்கலாம் கொள்ளலாம், நல்லது பண்ணலாம் கொள்ளலாம், நல்ல ஒரு சுவாசம், நல்ல இயற்கையான காற்று இதெல்லாமே வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து மரம் வளர்க்கணும், மரத்தை வந்து பாதுகாக்கணும். மெயினாக வந்து மரம் வளர்க்குறது பிரச்சனை கிடையாது, மரத்தை பாதுகாக்கணும். யாராவது மரத்தை வெட்டினாங்க கொண்டாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம போய் கேள்வி கேட்டு இது பண்ணி ஏன் வெட்டுறேன், எதுக்கு வெட்டுறேன், என்னத்துக்கு இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மரத்தை வெட்டாதீங்க. மரத்தை வச்சு பாதுகாக்கிறது வந்து உண்மையிலேயே எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். அதனால் நம்ம வந்து எல்லாருமே பாதுகாப்பாக இயற்கை வளத்தை பாதுகாப்போம். பாருங்கள், உண்மையிலேயே எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குது. பாருங்கள், நம்ம வந்து எப்போயுமே இங்கே தான் வந்து சாப்பிடுவோம், கொள்வோம், எல்லாமே பண்ணுவோம். சரி, ஓகே. நீங்களும் நீங்களும் இந்த இது மாதிரி இயற்கை வளத்தை காத்து மரம் நட்டு இது பண்ணி இயற்கை வளத்தை பாதுகாத்துக்குங்க. இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. மீண்டும் என்னோடய வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.